தமிழகம் இந்த கிளைகள் கொண்ட அன்னமால் இன்ஸ்டிடியூட் ஆஃப் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் அண்ட் ஹாஸ்பிட்டல் மேனேஜ்மெண்ட் படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுக்கிறது தி சென்னை சில்சின் வாவ் சம்மர் செல் லைட் தி செலிப்ரேஷன்ஸ் பீகேங் யார் ஹீரோன்னு கேட்டாங்கன்னா விவேகன் ஒன்று என்ன சார் நீங்க நீங்கள் விவேகன் ஜோடியெல்லாம் நான் என் பொண்ணு நடிகர் வேற ஏதாவது பேசுங்க தயவு செய்து வேணான்னு சொல்லி வரேன் இது மட்டும் ஷூட்டிங் ஷாக்கில் நடிச்சுட்டு அப்படியே போய் அவங்க அம்மாட்ட தனியை பக்கத்தில் உட்காந்துருவோம் உடனே இவங்க சொல்லணும் சார்லாம் நாங்கள் பிசாசா சு சுசுபு நான் உட்காந்துங்கிறோம் இங்கே சேர் போட்டு எங்கள் கூட உட்கார வேண்டியதானே அது அங்கே அம்மா அம்மாமளே போய் உட்காந்துக்குது இது கை கைப்பழிஞ்சியாது ஏகப்பட்ட படம் நடிச்சுவிட்டு சை அப்படின்ற மாதிரி இதுங்க கிண்டல் அடிக்குதுங்க இந்த பெற்றோர்கள் பண்ணுற வாழ்க்கையிலேயே நடந்த ஒரு ஏதாவது ஒரு ஆக்சிடெண்ட் இருக்குதுலையே அது வந்து குழந்தைங்களை பாதிக்கும் அந்த வகையில் கனகாக பாதிச்சிருக்கு பட் பெஸ்ட்டு நடிகர் கனகா விவேக் கூட நடிக்கிறதுக்கு இவ்வளோ போராட்டம் ஆனால் விவேக் இருக்கான்ல என்ன சார் இது என் கூட நடிக்கிறதுக்கு இப்படி பண்ணுறாங்க சம்பளம் கொடுக்க போகிறாங்க நீங்கள் செய்ய போகிறீங்க இது எதுக்கு எல்லாம் பண்ணுறாங்க அப்புறம் கனகா நடிக்க ஒத்துக்கிட்ட பிறகு வரட்டம் இந்தியா கிளிப்ஸ் நேயர்களுக்கு வணக்கம் இப்போது நாம் பேச போகிறது தேவிகா மேடத்தினுடைய அன்பு மகள் கனகா பற்றி தான் பேசுகிறோம் அவங்க என் படத்தில் கதாநாயகியா நடித்ததே அது ஒரு கதைன்னு சொல்லலாம் அது அதுக்கே ஒரு படம் எடுக்கலாம் நான் முதல்ல வந்து சொன்னா சொன்ன கேட்டுக்கப்புறம் வந்து இந்த மூணு ஹீரோயினுங்களை போட்டு மூணு ஜோடியை வச்சு படம் பண்ணுற பழக்கத்தை கொண்டு வந்து அதுக்கப்புறம் வந்து காலை மாறி போச்சுலேயும் மூணு ஜோடி விரலுக்கேற்ற வீக்கத்துலேயும் மூணு ஜோடி இப்படி இந்த மூணு ஜோடியாக ஏன் நான் போட்டுக்கிறதுனா ஒருத்தர் காமெடி ஒருத்தர் குழாய் சார்ல மாதிரி இருந்தால் காமெடி பண்ணுறதுக்கு ஒரு ஜோடி அப்புறம் யூத் ஒன்று அப்புறம் மிடில் ஒன்று இப்படி எதுக்கு மூணு ஜோடி போட்டுக்கோன்னா யாராவது ஒருத்தருக்கு மார்க்கெட் இருக்கும்ல ஒருத்தருக்கு வந்து மூணு பேரும் நடிகரெல்லாம் இருந்தாலும் ஒருத்தர் மார்க்கெட் இல்லைனா விட ஒருத்தர் மார்க்கெட் போ பிடிக்கும் பிஸியாக இருப்பாங்க அதை வச்சு வியாபாரம் பண்ணிடலாம் அதனால் அந்த மூணு ஜோடின்னு போட்டுருவேன் நான் இந்த மூணு ஜோடி ஃபார்முலா வந்து ஏகப்பட்ட படம் வந்து அந்த தான் அந்த விரலக்கேற்ற வீக்கம் இந்த வெரலகேத்த வீக்கத்தில் வந்து லிவிங்ஸ்டன் அதுக்கு வந்து குஸ்பு ஜோடி வடிவேலுக்கு வந்து வழக்கம் போல சர்லா இந்த படத்தில் வந்து இன்னொரு காமெடியன் வந்து விவேக் எனக்கு முதல்ல வந்து வடிவேல் மட்டும் இருக்கும்போது ஒரு ஜோடி பிடிச்சா போதும் சர்லா இப்போ விவேக் வந்துட்டு பிறகு சர்லாவை விவேக் ஜோடியாக போகிறதா வடிவேலுக்கு ஜோடியாக போகிறதா இன்னும் ஒரே இருக்கிறது ஒரே தான் அது பெண் காமெடி ரொம்ப கம்மி சரலா விட்டால் ஆள் இல்லை ஆட்சி மனோரமாக அப்புறம் அதனால் என்ன பண்ணால் இப்போது விவேக்குக்கு ஒரு ஜோடி வேணுமே வடிவேலுக்கு சரலான்னு போட்டாச்ச அப்படின்ட்டு விவேக்கு ஜோடியை நான் தேடுறேன் தேடுன்னு போது அது காமெடியனாகவும் இருக்கக்கூடாது ஒரு யூத்தாகவும் இருக்கணும் அது மாதிரி நான் தேடுறேன் அந்த நேரம் சரியாக பல பேர் நடிக்கிறதுக்கு வரமாட்றாங்க சில பேர் விவேக் ஜோடியா வர வரமாட்டேறாங்க கதாநாயகன் கதாநாயகன் காமெடின்னு வந்துடுவாங்க கதாநாயகன கதாநாயகியாக நடித்தவங்க வந்து விவேக் ஜோடியா நடிக்கிறதுக்கு யோசிக்கிறாங்க ஆனால் எனக்கு வந்து ஒரு கதாநாயகி மாதிரி நடித்தவங்க தான் வந்து விவேக் ஜோடியாக வந்தால் தான் சரலா மாதிரியே இருக்கக்கூடாது வித்தியாசம் இருக்கும் அப்படின்னு பார்க்குறேன் நம்ம வந்து விவேக் கொஞ்சம் வயசு இருந்தால் கூட வெளியில் பார்க்குறதுக்கு யூத் மாதிரியே தெரியும் அதனால ஒரு யூத்து மாதிரி இருக்கணும்னு ஆசைப்பட்டேன் நான் அப்போ போய் தேனா அப்போ என்னுடைய அஸ்டண்டுங்க வந்து கனகா கேட்டு பார்க்கலாமா அப்படின்னு ஐயோ அது பெரிய ஹீரோயின்யா கரகாட்டக்காரன் வந்து இது வரைக்கும் அந்த தமிழ் சினிமாவிலே அதிக வசூல் பெரிய இட்டு கொடுத்த படம் இப்படியெல்லாம் நடிச்சிருக்கு அது அது நிறைய படம் நடிச்சிருக்கு அதை போய் விவேகன் கேட்டால் அவங்க அம்மா கதை சாத்தியை அடிச்சு விடுவாங்க நம்மளே நான் போய் அது கிட்டே கேட்கக்கூடாது அதுவும் பெரிய ஹீரோயின் அவங்க அம்மா அப்படின்னா இல்லை இல்லை சார் ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு அப்புறம் வந்து எங்கிட்ட வந்து ஒரு சீனியர் மேனேஜராக இருந்தார் நாணி நாராயணன்னு சொல்லிட்டு இந்த நாராயணன்றவர் வந்து பதினாறு வயதில் வந்து மேனேஜராக இருந்தவர் பாராஜாவு கூட ஃபுல்லாக படத்துலையும் மேனேஜராக இருந்தவர் அப்புறம் பாக்கியராஜ் சாருக்கு ஃபுல்லா படத்துலேயும் மேனேஜராக இருந்தவர் லாஸ்ட்டு ஏஜ் ஆன காலத்தில் எங்கிட்ட இருக்கிறார் இந்த மூணு பேர்கிட்ட தான் அவர் வாழ்க்கை பாராஜா பாக்கியராஜு எங்கிட்ட தான் இவர் எதுக்குன்னா ஆலோசனைக்கு மட்டும் தான் வச்சுக்கோம் வயசு அதிகம் அவருக்கு அறுபது எழுபது இருக்கும் அப்பயே அவர்கிட்ட சொன்னேன் இன்னும் இந்த மாதிரி இருக்குன்னு நான் பேசுகிறேன்னே அவனு இவர் கொஞ்சம் பெரிய பெரிய கதாநாயகெல்லாம் வந்து அறிமுகப்படுத்துகிற இடத்துல இருந்து ஒரு இவர் எப்போ அவங்க ஸ்ரீதேவி அது இது இந்த மாதிரி பெரிய கதாநாயகிகள்லாம் இவரு அறிமுகப்படுத்தி இவர் மூலமாக தான் கொண்டு வந்து கம்பெனியில் இப்போ ராதிகாவே அறிவுப்படுத்துறதுக்கு இவர் காரணம் நானே என்றவர் நான் ஒரு பெரிய சீனியர் நான் எவ்வளோ பேர் நான் பேசுகிறேன்னாரு இவர் போய் பேசி இந்த மாதிரி வி சேகர் நல்ல படம் எடுக்கிறவர் பாக்யராஜு வந்தார் பாரதஜாட்டிருந்து பாக்கியராஜ் பாக்யராஜ்லேருந்து இங்கே வந்திருக்கிறாரு நல்ல நல்ல படம்லாம் கொடுத்துருக்காரு அப்படி உங்கள் பொண்ணு நடிக்கணும் அப்படின்னாங்களே சரி எனக்கு கூட ஆசை தான் நல்ல ஃபேமிலி படம்லாம் எடுக்கிறாருன்னா நம்ம கண்டிப்பாக படுறேன் யார் ஹீரோன்னு கேட்டாங்களாம் விவேக்னு ஒன்று என்ன சார் நீங்கள் விவேக்கு ஜோடிலாம் நான் என் பொண்ணு நடிக்கிறதா வேறு எதாவது பேசுங்க நீ மூளை கட்டு போச்சு வேணா அவர் ஒரு மாதிரி பேச ஆரம்பிச்சு இது இல்லைம்மா இவர் படத்துங்கள யார் நினச்சாலும் ஒன்றும் ஆகாதம்மா தயவு செய்து வேணான்னு சொல்லி அவர் அவர் வந்து அது என்னப்பா அது பெரும்பாலும் நஞ்சு எண்ணம் ஒத்துவாங்க ஹீரோ இல்லைன்ட்டு எல்லாம் வருத்தப்படுறாங்க அப்படின்னு ஒன்று பண்ணிட்டா எனக்கு தோணுச்சு வேற ஆள் கிடைக்கல அப்புறம் நானே என்ன பண்ண அந்த மாட்ட பேசி மா நான் உங்களுக்குள்ளே சந்திக்கணும் அப்படின்னு இல்லை தான் நானும் இல்லைன்னு சொல்லிட்டேன்னு அப்படின்ட்டாங்க அது விவேக் இப்படி நடிக்கிறது தானே அது வேண்டாம் நீ அப்படின்ட்டாங்க அப்புறம் சொன்னேன் நீ நல்ல ஹீரோக்கள் யாராக இருந்தாங்கன்னா சொல்லுங்கள் நான் நடிக்கிறேன் காமெடி கொண்டு நடிச்சுட்டு அப்புறம் காமெடியே கூப்பிடுவாங்க எல்லாம் அப்புறம் காமெடி கொண்டு நினச்சிட்டு கதாநாயகம் கூப்பிட மாட்டானுங்க இது ஒரு செங்கடம் இருக்குதுங்க அப்படின்னாங்க நான் சொன்னேன் சரிம்மா நான் வந்து உங்கள்கிட்ட ஒரு கதை சொல்கிறேன் இதை கேளுங்க அதுக்கப்புறம் சொல்லுங்கண்ணே ஏன் சார் உங்கள் டைம் இனி வேஸ்ட்டு பண்ணுறீங்க இது பண்ணுறீங்கன்னா இல்லை நான் வரேன் உங்களை பார்த்த மாதிரி கூட இருக்கட்டும் ஒரு சீனியர் நிறைய உங்கள் ரசிகன் நானே நேராக பார்த்த மாதிரி இருக்கட்டும் அப்படின்னு நேராக போயிட்டேன் போயிட்டு வந்தால் இதெல்லாம் கொடுத்தாங்க ஒன்றும் அப்படின்னு கதை சொன்னேன் கதை சொன்ன உடனே அவங்களுக்கு இது பொம்பளிக் மலேக்குதா கதை அப்படின்னாங்க லேடிஸ் தான் எங்கள்கிட்ட ஈரோ இவங்கெல்லாம் ஒரு ஒரு என்டர்டெயின்மெண்ட்டுக்கு படத்தில் போட்டிருக்கேன் ஒரு ஜோடியாக நீங்கள் பாருங்கள் இது உங்கள் பொண்ணுக்கு ஒரு பெரிய கதை நீங்கள் சொல்கிறது சினிமா மாதிரியே சொல்கிறீங்களே அதுவும் ரெண்டரை மணி நேரம் சொல்கிறீங்களே அப்படின்ட்டு கொஞ்சம் டைம் யோசனை பண்ணி சொல்கிறேன்ட்டு என்னமோ பொண்ணு அவங்கள இதை டிஸ்கஸ் பண்ணாங்க போட்றது அந்த பொண்ணு சொல்லியிருக்கும் பொழுது கதை லேடிஸ் மேலே போகுது இது நடித்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு டிஸ்கஸ் பண்ணிட்டு மறுபடியும் அவங்களே ஃபோன் பண்ணுறோம் சரி சார் கதை நல்லாயிருக்கு சொன்ன மாதிரி அப்படி எடுத்துருவீங்களா இல்லை நான் அப்புறம் உள்ள மாற்றி கீற்றி டீட்டு கிட்டு பாட்டு கிட்டு அப்படின்லாம் வச்சுட ஆடுற மாதிரிலாம் வச்சா அப்புறம் அப்புறம் அடுத்த படங்கள்லாம் பாதிக்கம் சார் அப்படிலாம் நினச்சமாக நான் எதுவும் பண்ண மாட்டேன் நீங்கள் வாங்க கதை பிரகாரம் நல்லாயிருக்கு மூணு கேர்ள்ஸ் வந்து பெண் உரிமையை பற்றி பேசுகிறாங்க ஆம்பளை ஆதிக்கத்தை இது பண்ணுறாங்க எனக்கு நல்லாயிருக்குன்னு ஒத்துக்கிட்டு வந்துச்சுங்க ஷூட்டிங் வந்தாச்சு எல்லாம் பண்ணிட்டேன் ஆனால் ஷூட்டிங்கில் என் ஷூட்டிங்கில் இருக்கிற பெரிய ப்ளஸ் என்னென்னா ஒரு ஸ்கூல் பள்ளி ஒரு காலேஜில் ப பாடம் நடத்துகிற மாதிரி இருக்கும் ஒரு மூணு ஹீரோயின் மூணு ஹீரோ அது இல்லாமல் அப்பா அம்மா சைடு கேரக்டர் ஒரு பத்து பேர் உட்காந்துட்டு அர்த்த இருப்பாங்க ஜாலியாக எல்லாம் சிரி ஒரே சிரிப்பு மயமாக இருக்கும் ஒன்று ஒன்று களைவாரது ஒன்று ஒன்று திட்டுறது இல்லையா ஒன்று அடிப்பிடித்தோம் ஜாலியாக இருப்பாங்க ஏன்னா அப்போ தான் அந்த போர் இல்லாமல் அந்த படம் பண்ணும் பண்ணும்போது நல்லாயிருக்கும் அப்படி அப்படி இருக்கும்பொழுது இது மட்டும் ஷூட்டிங் ஷார்ட்டில் நடிச்சுட்டு அப்படியே போய் அவங்க அம்மாவ்ட்ட தனியே பக்கத்தில் உட்காந்து உடனே இவங்க சொல்லும் சார்லா இது என்ன இது ஓமனை முஞ்சி மாதிரி இருக்குது எது நடிச்சுட்டு நாங்களாம் நாங்கள் இவங்களா நாங்கள்னா பேய பிசாசுதான் சுசுப்பு நான் உட்காந்துக்கிறோம் இங்கே சேர் போட்டு எங்கள் கூட உட்கார வேண்டியதானே அது அவங்க அம்மா அம்மளே போய் உட்காந்துக்கிது இது என்ன கைக்குழந்தியாது நம்மள நம்மளோட இல்லை நம்ம வயசு இருக்க முடியாது இல்லையா அவன் போய் இதுக்கு அங்கே உட்காந்துக்கிறாள் சரி ஒரு நான் ஜென் இல்லை ஒரு கோ என்ன சை ஏகப்பட்ட படம் நடிச்சுவிட்டு சை அப்படின்ற மாதிரி இதுங்க கிண்டல் அடிக்குதுங்க ஆனால் எனக்கு தெரியுது என்னமோ மை சைக்காலஜிக்கலாக அதுக்கு ஒன்று மன பாதிப்பு இருக்குது அதனால தான் நடிச்சுட்டு அம்மா பக்கத்துலேயே போய் உக்காந்து அப்புறம் அவங்க சொன்னாங்க ஏன் அவங்க ஜாலியாக அவங்க கூட உட்காந்துருக்கலாமே இதுக்கு பாப்பா தனியாக இல்லைங்க அப்பத்துலேருந்து பழகிடுச்சு இப்போ அது ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து வயசு குழந்த மாதிரி இருந்தாங்க அவள் நடிப்பா வந்துடுவாள் சாதாரண சாப்பிடலாமான்னா சாப்பிடலாமான்னு கேட்பான் டிஃபன் தான் என்னான் எனக்கு கேட்காம சின்ன வேலை கூட செய்ய மாட்டான் ரொம்ப எல்லாமே டிஃபன் மாதிரி அவள் ஆயிட்டாவ இந்த எனக்கு வந்து தான் நான் வந்து எங்கே போட்டாலும் அவளுக்கு ஒரு ரூம் போட்டால் எனக்கு ஒரு ரூம் போடுங்க எனக்கு நான் வருவேன் கொடுவே இருக்கிறதுக்கு காரணம்னா அவள் வந்து கொஞ்சம் ஒரு வயலுக்கு ஏதாவது பிரச்சனையை கூட சொல்ல மாட்டான் சைலண்ட்டாகவே இருப்பாள் அந்த மாதிரி தான் ஒரு ஓம மாதிரி இருக்கா அப்படின்னு சரி இது குடும்ப பிரச்சனையாக இருக்கலாம் ஏதோ சைக்காலஜிக்கல் பிரச்சனைனா விட்டேன் நடிக்கிறதுல பிரமாதமாக பண்ணிச்சு அப்படியே அப்சர்வ் பண்ணும் நல்லா பண்ணும் ஒரு கட்டத்தில் குஷ்பு சரலாவோட நல்லா நடிகை ஆரம்பிச்சு இது ஏன்னா இது பாரம்பரிய நடிகை இல்லையா அவங்க அம்மா பெரிய நடிகை அவங்க நாளையும் ஒரு ரசிகா இருந்தவங்க தான் இந்த அம்மாவுடைய படங்களை பார்க்குறதுல கண்டிப்பாக ஒரு ஆறு ஏழு ஹீரோயின் அப்பா வந்து பத்மினி இவங்க கேர் விஜயா எங்கள் பேர் என்ன சொன்னேன் ரேக்கா தேவிகா அதுக்கப்புறம் வந்து சாவித்ரி இந்த மாதிரி ஒரு ஆறு ஏழு பேர் இருக்காங்க யாரும் அடிச்சிக்க முடியாது நடிப்பில் சிலது வாயால் பேசும் சிலது கண்ணால் பேசும் சில மூஞ்சியில் பேசும் அப்படிலாம் இருப்பாங்க இந்த மாதிரி கண்ணாலே பேசுவோம் அப்படிப்பட்ட ஒரு நடிகை அப்போ அவங்க பொண்ணு வந்து நடிகை சொல்லி சொல்லிடுமா அது குஷ்பும் ராதிகா கூட ஒரு ஆகிற மாதிரி நடிச்சிருக்கும் நல்லா பண்ணிச்சு போட்டி நடிப்பு போட்டி வர ஆரம்பிச்சிச்சு சைலண்ட்டாக உட்காந்துருக்கோம் எல்லோரும் அப்சர்வ் பண்ணி வர அடிச்சுட்டு போய் ஆனால் எனக்கு அது எனக்கு ஒரு ரொம்ப பிடிச்சது ஏன்னா சைலண்ட்டாக யாருக்கும் இடையில் இல்லாமல் இருக்குது அப்படி இருக்கும் பொழுது திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாட்டு டுவிட் பாட்டு வந்தவுடனே அது கூட சேர்த்து விவேக் கூட நடிக்கணும் விவேக் ஒரு ஜோடி மூணு ஜோடி சேர்ந்து ஒரு பாட்டு சொன்ன ஒன்று இன்றைக்கி தான் பாட்டே இல்லை விவேக் கூட டொயிட்லாம் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு என்ன சார் நீங்களே இப்படி பண்ணிட்டீங்கன்னு அந்த அம்மா கோச்சுக்கிட்டேன் அம்மா டொயிட்னா கட்டி பிடிச்சி ஆடுறது க தரையில் ஒடுறதுலாம் இல்லை ஊட்டி கொடைக்கானலாம் கூட இல்லை சும்மா மூணு ரெண்டு பேரும் மூணு ஜோடி என்ன பண்ணுறாங்கன்னா பொம்பளையை லேசாக நினைக்காதே சாமின்னு ஒன்று பாட்டு பொம்பளைய லேசாக நினைக்காதேயா பொம்பளை யார் தெரியுமான்னு காமிக்கிறது தான் பாட்டில் வச்சுருக்குறேன் அப்படியா அந்த வரி கேட்டவன் நீ பொம்பளையிலே நினைக்காதே ராஜா அதான் பாட்டு நீ ஒன்னா பாட்டு கேளுங்களேன் அவனு பாட்டை போட்டு விட்டான் அப்புறம் வந்து அப்படி பார்த்துட்டு சூப்பராக இருக்கு சார் பாட்டு பெண் உரிமைகளை பற்றி பேசிருக்கீங்க இருக்குது ஆனால் அங்கே பாட்டில் தொடர்ற மாதிரி தொடவே இல்லை ஒரு டீச்சிங் மாதிரி தான் அவங்க அப்படி பாடிக்கிட்டு வருவாங்க இவங்க ஒரு பக்கம் பாடுவாங்க இவங்க பாடிக்கிட்டு வந்தவங்களை கலாட்டா பண்ணுவாங்க அவ்வளோதான் நடிச்சுட்டு மூவ்மெண்ட் கலாட்டாதான வழியை கட்டி பிடிக்கிறதுக்கு வேலையே கிடையாது ஏன்னா அவங்களும் அவங்களுக்கும் ஒரு உடல் அப்படின்னு சொன்னேன் அப்புறம்னு சரி பார்த்துங்க சார் ஆனால் பாட்டு நல்லா இருந்தால் பாட்டு எடுக்கும்போது அந்த பொண்ணு அடிச்சிருச்சு டான்ஸில் கிறிஸ்போட கிறிஸ்பும் டான்ஸர் தான் சரலாகவும் டான்ஸர் தான் ஓரளவுக்கு டான்ஸ் தெரியும் ஈவ் பார்ப்போம் என்ன பக்கா டான்ஸர் எவ்வளோ பிரமாதமாக அடிச்சு விட்டா அந்த பாட்டில் மூமெண்ட்டு கூமெண்ட்லாம் பின்னும் எடுத்துட்டா ஒரு பாட்டை பார்த்துட்டு அவங்க அம்மாலாம் வந்து ரொம்ப இம்ப்ரெஷ் ஆகி சார் பெண்களுக்கான ஒரு பாட்டு சார் அற்புதமான பாட்டு சார் அப்படின்னா சொல்லிவிட்டு மனு விட்டு பேச ஆரம்பிச்சிட்டா இப்போ என்கிட்ட என்ன பண்ணுறாங்கன்னா எப்பயுமே ஒன்று பிடிச்சி போயிடுச்சுன்னா பழைய கதைகள் அது இதெல்லாம் ஓப்பனாக சொல்லுவாங்க அப்புறம் அவங்க கதையை சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க என் பொண்ணு லைஃப் வந்து என்னால் தான் பாதிச்சிருந்தாங்க என்னம்மா என்ன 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 ஆச்சுன்னு லைட் அவங்களே சொல்லிட்டோம் நாம எதுவே கேட்கக்கூடாது நான்லாம் பெரிய பீக்கில் இருந்தபோது நான் எவ்வளோ பெரிய நடிகர்லாம் கல்யாணம் பண்ணியிருக்கலாம் வருமானத்துக்கு வருமானம் பீக்கு கிளாமர் அதெல்லாம் நான் கொஞ்சம் ஒரு புரட்சி பண்ணுறதா நினச்சி ஒரு ஓட்டுநராக இருந்த ஒரு ஆள என்ன விரும்புனாரு சரி விழுந்து விழுந்து நம்மளை லவ் பண்ணுறாரு அப்படின்னு நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன் கல்யாணம் பண்ணிட்டு அவர் நினைக்கணும்ல இவ்வளோ பெரிய நடிகை வந்து நம்மளை வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்களே இது ஒரு புரட்சின்னு அவர் நினைக்கலை அவர் என்ன நினைக்கிறேன்னா அவருக்கு தான் அந்த மாதிரி நம்மளை வந்து இழுக்கிறார் ஒரு சினிமானா ஒரு சுதந்திரம் இருக்கணும் நாலு இடத்துல நடிக்கணும் நாலு பேர் வருவாங்க பேசுவாங்க எல்லாத்தையும் வந்து கொஞ்சம் எனக்கு கிளியை கூண்டில் போட்டு அடிக்கிற மாதிரி இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்னு ஒரு ச நினைக்கும் போது என்னவனுடைய ப்ரொஃபஷன் இந்த சினிமாவனுடைய அவுட்லுட்டு அதனுடைய விலாசம் அதனுடைய வளர்ச்சி அது புரியல வரைக்கும் சந்தேக பார்வைகள் இந்த மாதிரிலாம் இருந்தது அதனால் நான் என்ன பண்ணிட்டேன் இது சரியாக வராது அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட வந்து விளையிட்டேன் டைவர்ஸ் இது என்ன போச்சுன்னா என் பொண்ணுக்கு குழந்தைக்கு மாறியும் அது காரணம் என்னவோ யார் மேலே தப்பு யார் மேலே இல்லை வேற அம்மா அப்பா ஒன்றா இல்லைன்றது அதுக்கு ஒரு மைண்டில் ஏதோ ஒரு பாதிப்பு இருந்துருக்கு இப்போ நல்ல படங்கள் பண்ணுறா நல்லா இருக்குது எனக்கு வசதி கல்யாணம் பண்ணிக்கனா அப்படியே தள்ளி தள்ளி போடுறா ஏதோ ஒரு வகையில் பாதிப்பு எங்கள் குடும்பத்தில் இருந்த என்ன எனக்கு கை வீட்டுக்காரருக்கு இந்த பாதிப்போ ஏதோ ஒரு பாதிப்போ அவளுக்கு அது அது பாதிச்சு அவள் வந்து நான் தான் அப்பா நான் தான் அம்மா நான் தான் தெய்வம் எல்லாமே நான் அப்படியே அப்படியே ஒரு கை வந்த மாதிரி ஏதோ எதிர்பார்க்குமாயிட்றா இல்லை நீங்கள் கொஞ்சம் உங்களை சுதந்திரமாக விட்டு சிந்தி பண்ணிட்டா திங்க் பண்ண விடணும் ஏன்னா அப்படின்னு நான் சொன்னேன் நான் அப்பா அவர் சொன்னால் நான் நினைக்கிறேன் எங்கே போனாலும் நீ வரலன்னா நான் போக மாட்டேமான்றா சாதாரண கடைக்கு போனாலும் சரி எங்கே போனாலும் நான் வரணும் நான் வரணும்னு நினைக்கிறேன் இது வந்து எனக்கும் வந்து இப்படிதான் ஆகிப்போச்சு எங்கிட்ட ஒரு குறை அவகிட்ட ஒரு வேற விட்டு இருக்கக்கூடாது இப்படியே ஓடிட்டுருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லி அவன் மனசில் இருக்கிற பிரச்சனைகளை சொல்ல ஆரம்பிச்சான் அப்போது இது இந்த பெற்றோர்கள் பண்ணுற வாழ்க்கையில் நடந்த ஒரு ஏதாவது ஒரு ஆக்சிடெண்ட் இருக்கு இல்லையா அது வந்து குழந்தைங்கள பாதிக்குது அந்த வகையில் கனகாவுக்கு பாதிச்சிருக்கு பட் பெஸ்ட்டு நடிகை அதாவது வந்து இன்னும் இன்றைக்கி இருந்து பார்த்தீங்கன்னா சினிமாவில் எப்படி கேஆர் விஜயா கடைசி வரைக்கும் நடிச்சுட்டு இருந்தாங்க அந்த மாதிரி நடிக்கக்கூடிய ஒரு பொண்ணு தான் அது இது இடையில் வந்து நடிக்கலை நிறைய நடிகை நிறுத்திடுச்சு அவங்க அம்மா இறந்தது அதுக்கு ஒரு பெரிய பாதிப்பு அவங்க அம்மா வந்து இந்த வயசில் இறந்துடக்கூடாது அது ஒரே ஆதரவு ஒன்று ஆளின் நாள் அம்மா தான் அப்படின்னு நினச்சிருந்த ஒரு பொண்ணுக்கு அம்மா இறந்த உடனே அதுக்கு சூனியமாகி போயிடுச்சு லைஃப் அப்படியே வெளியில் வர்றதில்ல யாருக்கும் கேன் கேன்வாஸ் பண்ண கூட தெரியாது கம்பெனி அம்மா சொன்ன போய் நடிக்கும் வந்துடும் அவ்வளோதான் இப்போ பிரசாந்தை கூட சொல்லுவாங்க அவங்க அப்பா எங்கே சொல்கிறாரோ அங்கே போவான் நடிப்பான் வந்துருவான் இல்லையா ஆமல் பசங்களே அப்படி ஆகிடுச்சு சில டைமில் அந்த மாதிரி ஆயிட்டான் ஆயிடுச்சு அது அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நான் கேள்விப்பட்டேன் வீட்டு விட்டு வெளியில் போக மாட்டேது தனிமை நாடுது அப்படி அப்படிலாம் கேள்விப்பட்டேன் இப்போ உடம்பு பார்த்தா யூடியூப்பில் செய்தி வருது அதுக்கு உடல்நிலை சரியில்லை இல்லையா எல்லாம் அப்படின்போது நமக்கு எவ்வளோ சிம்பதி ஆகுது வெளியில் நினைக்கிறாங்க சினிமாக்காரங்கன்னா பணம் ஸ்ரீ ஜாலியாக சொல்கிறாங்க போகிறாங்க சொர்க்கத்தில் வாழ்கிறாங்க அப்படின்னு எல்லாருக்கும் சோகமும் சந்தோஷமும் நிறைஞ்சி தான் வாழ்க்கை எல்லோருக்கும் எப்படி வந்து சுகர வருது எப்படி சனிதேசம் மாறி மாறி வருதோ அந்த மாதிரி சினிமாக்காரங்களுக்கும் வரும் இல்லையா அது ஒரு கொடு சினிமாக்காரங்களுக்கு அந்த மார்க்கெட் போய் அவங்க மார்க்கெட் இருக்கும்போது நேரத்தை போகிற அங்கே பண்ணி குடும்பத்தை கவனிக்க முடியாமல் போயிடுது பின்னாடி அந்த குடும்பம் வந்து திருப்பி எடுத்தவங்கள சீர்படுத்த முடியாத சூழ்நிலை இது இவங்களுக்கும் வந்துச்சு லக்ஷ்மிக்கும் அதே மாதிரி அவங்க பொண்ணு ஐஸ்வரியாக இல்லையா சரிப்படுத்த முடியாத சூழ்நிலை ஒன்று ஆனால் ஒன்று நம்ம என்ன அவங்களேருந்து பாராட்ட வேண்டியிருக்குன்னா தேவிகா வந்து என்ன பாராட்ட வேண்டியிருக்குன்னா ஆம்பளை சிவாஜி சார் வந்து பிரபு கொண்டு வந்தார் சிவகுமார் சார் வந்து சூர்யாவெல்லாம் அவங்க பையனில் கொண்டு வராரு ஏசிஎஸ் ஏ சார் டைரக்டர் அவர் பையனை கொண்டு வரார் இப்படி ஆம்பளைங்கள்லாம் தான் பிள்ளைங்களை மேலே கொண்டு வந்துட்டார் ஆனால் பெண்கள் வந்து தான் நிற்கிறதுக்கு போகிறதிலேயே காலப்புறா போயிடுது அப்புறம் அவங்க பொண்ணுங்களை கொண்டு வரும்போது வீட்டுக்காரர் வந்து அனுமதிக்கணும் நீ போதும் நீ நடித்ததே போதும் அப்படின்னு நினச்சி பொண்ணுங்களை நிறுத்திடுறாங்க அதெல்லாம் மீறி இந்த பொண்ணை வந்து கனகாவது வந்து பெரிய நடிகை ஆகணும்னு கடுமையான முயற்சி பண்ணுச்சு அந்த முயற்சி பாதி வெற்றி ஆச்சு ஆனால் அவங்க இறந்த பிறகு அது வந்து தோல்வி ஆயிடுச்சு கண்டிப்பாக கனகா வந்து ஒரு மீண்டும் ஒரு வேலை சினிமாவில் நடித்தா அதுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பேர் வரும் ஆனால் அந்த உடல்நிலை ஏதோ சரியில்லைன்னு கேள்விப்பட்டேன் அதுலேருந்து தேரி மேலே வரணும் தைரியத்தை வளர்த்துக்கிட்டாங்கன்னா நோயெலாம் வராது இந்த டிப்ரெஷன் சொல்கிறாங்க தெரியுங்களா மன அழுத்தம் அந்த மன அழுத்தத்தினால்தான் பல நோய்கள்லாம் வர்றது காரணம் அந்த மன அழுத்தத்துலேருந்து அவங்க விடுபட்டு மேலே வரணும் மீண்டும் நடிக்கணும் இது என்னுடைய கனவு சினிமாவில் வந்து இருந்து சாதிச்சவங்க பிள்ளைங்க எங்கே போவாங்க அரசியல்வாசிங்க அரசியல்வாசியுடைய பிள்ளைங்களாம் மறுபடியும் மந்திரி ஆகிறான் எம்எல்ஏ ஆகிறான் இல்லையா அதே துறையில் வந்து மறுபடியும் மேலே வரான் அது மாதிரி ஒரு சினிமாக்காரங்க ஏன் அவங்க அந்த தொழிலில் மேலே வரணும் அதுவும் பெண்கள் வந்து தான் பிள்ளைங்களை கொண்டு வரதில் பெரும் போராட்டம் இருக்குது ஏன்னா அவங்களே வந்து உங்களே போனால் நிறைய ஆகணும் இது வேறு அவன் முல்லையை வேற கொண்டு வரையான்னு அதுக்கு ஆம்பிளைங்களாம் சேர்ந்துருவாங்க எல்லாம் சொல்லி அந்த மவுக்கு ஒரு பெண்களுக்கு வரக்கூடிய கணவன் வந்து ஒத்து விட்டு கொடுக்குறவனாக இருந்தாலும் பெற்றோர்கள் வந்து சப்போர்ட் இருந்தால் தான் அது ஈரோயின் ஆக முடியும் ஆம்பளைக்கு அப்படி இல்லை அவன் எடுக்கிற முடிவு தான் அதனால் கனகா விஷயத்தில் அம்மா முடிவெடுத்தாங்க அப்பாவும் ஒன்றா இருந்திருந்தால் ஒரு வேலை இருக்கு இன்னும் சப்போர்ட்டுவாக இருந்திருக்கும் இப்போ மீனாவுக்கு வந்து அவங்க அம்மாவை ஸ்ட்ராங்கு அப்பாவும் ஒன்றா இருக்காங்க அதனால தான் அது கண்டினியூவாக நடிகையாக இருக்கிறதுக்கு காரணம்னா மீனாவுக்கு அம்மா பலம் அப்பா பழம் ரெண்டுமே இருக்குது ரெண்டுல ஏதாவது ஒன்று இல்லைன்னாக்கா பெரிய சிக்கலில் மாட்டிக்கிறாங்க அதுதான் இப்போ இதுக்கு வந்து அம்மா இருந்து அப்பா இருந்திருந்தாலும் பெரிய ஹெல்ப்பாக இருந்திருக்கும் இல்லை அதுவே ஏதோ பிரச்சனை பண்ணுறாங்கன்னா ஏதோ அவங்களுக்கு அதான் சொல்கிறேன்னா கனகாருடைய அப்பாவே அவர் வந்து ஏதோ சொத்து பிரச்சனை அந்த பிரச்சனைன்னு ஏதோ நான் யூடியூப்பில் பார்க்குறேன் பிரச்சனையாக இருக்கும்போது அது மைண்டு வந்து இதுவாகும் அம்மாவும் இல்லை அப்பாவும் நமக்கு ஆகிட்டார் நமக்கு எதுக்கு வாழ்க்கைன்ற நிலப்பை வரும்பொழுது டிப்ரெஷன் அதிகமாகி நான் ஏதோ ஒரு உடம்பு சரியில்லை வேறு ஏதோ நோயின்னு கேள்விப்பட்டேன் கடவுள் புண்ணித்தில் என்னை நான் வந்து நான் கொஞ்சம் ஆன்மீகத்தில் கொஞ்சம் நம்பிக்கை உண்டு அதெல்லாம் தேறி மேலே வரணும் இந்த சோதனைகள் வந்து வரக்கூடாது நாம் வந்து அவங்க நடிப்பை நம்ம ரசிக்கிறோம் ஆனால் அவங்க சோகத்தனையும் நம்ம பங்கெடுத்துக்கிறது கிடையாது யாரும் இல்லையா பாவம் தான் பாதி பாதி பல வகையில் கொஞ்சம் பேரும் நல்லா நல்ல நிலைமைக்கு வராங்க புய்ஷல் தனமாக பல பேர் இந்த சோகத்தில் மாட்டிக்கிட்டு எடுத்து இந்த சோகத்துலேருந்து கனகா விடுபடணும் நல்லா மறுபடியும் சினிமாக்குள்ளே நடிக்கணுன்றது என்னுடைய வேண்டுதல் இப்போது கனகா விவேக் கூட நடிக்கிறதுக்கு இவ்வளோ போராட்டம் ஆனால் விவேக் இருக்கான்ல அவன் என்ன பண்ணுறான் என்ன சார் இது என் கூட நடிக்கிறதுக்கு இப்படி பண்ணுறாங்க சம்பளம் கொடுக்க போகிறாங்க நீங்கள் செய்ய போகிறீங்க இது எதுக்கு எல்லாம் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிறான் காமெடியன் கூட நடிக்கிறது அவ்வளோ பிரச்சனைடா அவன் எதிர்காலம் பாதிக்கும்டா ரஜினி கூட கமல் கூட பெரிய பெரிய ஆள் கூட நடிச்சுட்டு அவங்கள நினைச்சால் பாதிக்க முல்ல சும்மா ரொம்ப கிராக் பண்ணுறாங்களே வரட்டும் அப்படின்னா அப்புறம் கனகார் நடிக்க ஒத்துக்கிட்ட பிறகு வரட்டும் எங்கள் கூடலாம் நடிக்கிறது இவங்களுக்கு சாதாரணமாக தெரியும் நாங்களும் கஷ்டப்பட்டு தானே வந்தோம் நாங்கள் அப்படி இப்படின்னா நான் ஸ்கூல் சொன்னேன் நான் ஏன் பசங்களுக்கு பொண்ணு மாப்பிளை பார்க்கறது கூட இவ்வளோ அழிஞ்சது கிடையாது உங்களை மாதிரி ஆளுங்களுக்கு ஹீரோயினை பிடிக்கிறதுக்கு நான் கண்ண முடியன்னு அழைகிறேன் நான் இந்தியா எத்தனை பேர்கிட்ட கெஞ்ச வேண்டியதாக இருக்குது என் பொண்ணுக்கு வந்து மாப்பிள்ளை பார்க்கும்போது ஒரே ஒரு ரெண்டு ஸ்டில் காமிச்சாங்க ஆள் பிடிச்சிருந்தது ரெண்டு மாப்பி தான் அதுக்கு மேலே இல்லை ஒருத்தனை ஸ்டில்லே ஓகே பண்ணிட்டு நான் பண்ணிட்டேன் ஆனால் உனக்கு நான் பார்த்த பொண்ணுங்க கொஞ்சம் நெஞ்ச பிள்ளைடா நான் வேணா உனக்கு என்னடா நீ எல்லாம் நன்றியாடா கொடுத்துக்க என்ன சிரிப்பு நீ வரட்ட நான் பார்த்துக்கறேன் அப்படின்னா அப்படி ஏதாவது பேசி வீசி பாதியிலே துவைத்துற அவருக்கு படமே எனக்கு அப்செட் ஆகிடும் இந்த பொண்ணு வந்து நடிச்சுட்டு போகிற வரைக்கும் விவேக் கிட்டேருந்து தனிப்பட்ட முறையில் எந்த பொண்ணு வரல சிக்கல்லாம் வரல அப்படின்னு இருக்கணும் நீ போய் வந்து பிறந்தாலும் காட்டுக்காத வந்தால் மேடம் எப்படி இருக்கீங்க முதல்ல அவங்க அம்மாவுக்கு ஒரு வணக்கம் வச்சுட்டு இவங்களுக்கு ஒரு வணக்கம் வச்சுட்டு நீ வேலையை பார்க்குற படம் முடிகிற வரைக்கும் விவேக் மாதிரி ஒரு டீசெண்ட் கிடையாது அப்படின்ற பேர் இருந்தால் தான் நல்லாயிருக்கும் அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய நஷ்டம்லாம் இல்லை நம்ம படம் நடிக்கிறது ஒன்றும் பெரிய கோடியெல்லாம் நம்ம கொடுக்கல போயிட்டே இருப்பாங்க வாதி படத்தை வச்சுக்கிட்டு நான் தான் காலி ஆகிடுவேன் பார்த்துக்கமுன்னு சரி சார் ஏதோ ஒரு நல்ல ஒரு எங்கே ஹீரோயின் வருது ஏதோ ஒரு கிண்டல் ஜாலி பேசலான்னு நினச்சா வாய் பூட்டு போட்டிங்க சரி சார் சரி சார் அப்படின்னு அங்கே அவங்க அம்மா வந்தாங்கன்னா வணக்கம் மேடம் இந்த பொண்ணு வணக்கம் மேடம்னு சொல்லிட்டு என்ன பார்ப்பான் நான் கரெக்டாக இருக்கப்பார் அப்படின்னா ஏன்னா சொல்லி முடிக்கிறதுக்குள்ளே இறஞ்சல் வரது கூடாதுல்ல நீ இதை ஒழுங்கா பண்ணின்னா அடுத்த நாளில் ஹீரோ எனுங்களை ஏதாவது கூட போட்டு ஒன்று பண்ணுவேன் சரி சார் சரி சார் அப்படின்னா மானு என்ன பொறுத்த வரைக்கும் வைப்பு தான் மற்ற எல்லாமே மானு இது ஒரு பெரிய விஷயம் ரெண்டாவது நான் வந்து அம்மா இந்தம்மா இவங்கிட்ட சொல்லும்போதே கூட இவங்களாம் என்ன பண்ணணுன்னாக்கா ஒரு தாய் குழந்தை மேலே வந்து அதிகமாக பொன் குழந்தைங்களை வளர்க்குறதுல தாயங்களுடைய பங்கு அதிகம்தான் ஏன்னா வீட்டுக்கார் இல்லாத பட்சத்தில் இவ்வளோ கஷ்டப்படுறாங்க ஆனால் அவங்கள வந்து பொத்தி பொத்தி வளர்க்குறத விட அவங்கள தைரியமாகவும் வளர்க்கணும் உதாரணத்துக்கு ஜெயலலிதா அவங்க அம்மா வந்து ஒரு அவங்கள நடிகர் தான் அவங்க வந்து ஒரு காலகட்டத்தில் வந்து ஜெயலலிதா நல்லா வந்தது ஓகே வந்தது ஒரு கட்டத்தில் வந்து வந்து அதுக்கும் ஒரு டவுன் வந்துடுச்சு அவங்க அம்மா இறந்த உடனே ஒரு பெரிய டவுன் வந்துச்சு அதுக்கு அது இஷ்டத்துக்கு ஏதோ கொஞ்சம் கைடன்ஸ் கம்மியாக போச்சு அப்புறம் எம்ஜிஆர் கிட்ட கூட மறைச்சிக்குச்சு போய் அப்படி இப்படி சினிமாவே இல்லாமல் போய் எல்லாம் போய் வேறு வேறு ஒரு சில தெலுங்கு படம் அது நடிக்க எதுவும் வேலை தமிழ் விட்டு போய் மறுபடியும் வந்து ஏதோ பத்திரிகைலாம் கூட நடத்துது நடத்துச்சு அது சின்ன சின்ன பத்திரிகை நடத்துச்சு அந்த மாதிரிலாம் பண்ணி சினிமா நம்பர் ஒன் ஹீரோயினாக இருந்து இடையில் எம்ஜிஆர் கிட்டேருந்து பிரிஞ்சு ஒரு நட்பு வந்து இதுவாகி அவங்க அம்மா இறந்து அது ரொம்ப படாத கஷ்டம்லாம் பட்டுச்சு ஆனால் அதெல்லாம் தாண்டி ஒட்டிச்சு மறுபடியும் மேலே வந்து சிஎம் ஆகி இந்தியா ஃபேமஸ் ஆகிடுச்சு இல்லை அதுக்கு அது இப்போ டிப்ரெஷன்னா வீட்டு வாடகை அதாவது வீட்டை விற்கிற சூழ்நிலை சாப்பாட்டுக்கு கூட காசு கம்மி சில இடத்துல சான்ஸ் கேட்கற கூட சூழ்நிலை வந்தது ஏவிஎம்லாம் போய் எனக்கு ஒரு படம் கொடுன்னு கேட்குற சூழ்நிலை இடையில கேப் விழுந்துச்சு அது அவங்க அம்மா இருந்த பிறகு ரொம்ப கஷ்டப்பட்டுச்சு அது தமிழ்நாட்டிலே இல்லை கொஞ்சம் கேப் அது அப்புறம் எம்ஜிஆரே வந்து இது என்னடா இது போல்டானா பண்ணா இருக்குது இது வந்து அற்புதமான ஆனால் இறங்கி வெளியேன்னு அப்புறம் போ அவரே கூப்பிட்டு மறுபடியும் ஜோடியாக போட்டு நடித்து அதுக்கப்புறம் பெரிய லைஃப் இல்லையா அந்த மாதிரி கனகா வந்து கொஞ்சம் போல்டாக நிற்னு ஜெயலலிதா மாதிரி மேலே வரணும் அம்மா இல்லையேன்னு நினைக்கிறத விட நான் தான் அம்மா நான் தான் கனகா அப்படி அப்படி நினச்சிக்கிட்டு அது நான் இன்னும் கிட்டே ஜெயலலிதாவுக்கு வந்த பே பிரச்சனைகளில் வந்து அதிகமாக ஒன்றும் கனகாக்க வந்தில்லை இன்னு அப்படி இருக்கும்பொழுது தான் இறங்கன்னு வச்சுக்க அது மேலே வரலாம் இப்போது கௌதமி பெரிய நடிகை ஒரு காலகட்டத்தில் அதுக்கு வந்து கமலஹாசனோட வந்து சேர்ந்து வாழ்க்கையை ஒரு ரொம்ப நாள் நல்லா கௌதமி கமலஹாசன் நல்லா நெருக்கமாக இருந்தாங்க அப்புறம் ஏதோ ஒரு சூழ்நிலையினால அவங்க ரெண்டு பேரும் பிரிகிறாங்க அதுக்கு வந்து இதே கௌதமிக்கு வந்து இது புற்றுநோய் புற்றுநோயினால் பாதிப்பெல்லாம் வந்தது அதுக்காக அவங்க போய் வெளியில் போய் படுத்துட்டாங்களா இறங்கி போராடி மறுபடியும் பிஜேபியில் சேர்ந்து ஒரு பெரிய பொறுப்பெல்லாம் போட்டு பண்ணி இப்போ போய் இன்னைக்கு இன்னைக்கு இந்த அதிமுகவில் போய் சேர்ந்து ஊர் ஊராக போய் பேசி பெரிய தலைவியாகுன்ற அந்த நம்பிக்கை இருக்குதில்ல அவங்களுக்கு எவ்வளோ சோகத்துக்கு அப்புறம் அவங்களுக்கு அந்த உடம்பு பாதிப்பு இருக்குது எது கேன்சர் இருக்குது ஒரு கேன்சராக இருந்து இவ்வளோ தூரம் பண்ணுறாங்கன்னா எவ்வளோ பெரிய விஷயம் ஏன்னா அவங்க வந்து எங்கள் எங்கள் சொந்த படத்தில் நடித்தவங்க அவன் நான் டைரக்ஷன் இல்லை திலகம் அப்படின்ற படம் எங்கள் கம்பெனி அது அதில் நடிச்சவங்க அப்போது அவங்களுக்கு வந்து இந்த இழப்பு கமலாசன் விட்டு இது தவி பிரச்சனை அப்புறம் வந்து யார்கிட்டயோ பணம் பண்ணலை பல கோடி வந்து ஏமாற்றிடுச்சு இருபத்தஞ்சி கோடி முப்பது கோடி ஏமாத்திட்டான் வர்த்தேன் இதெல்லாம் பாதிப்பு இல்லை கேன்சர் இருக்குது ஆனால் தாண்டி வந்து மறுபடியும் அரசு இல்லை ரவுண்டு வருதுன்னா அப்போ அதில் அந்த தைரியத்தை நான் பாராட்டுறேன் அந்த தைரியம் கனகாவுக்கு வர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன் இட் இஸ் மை பர்சனல் ரிக்வெஸ்ட் தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட அண்ணமால் இன்ஸ்டிடியூட் ஆஃப் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் அண்ட் ஹாஸ்பிட்டல் மேனேஜ்மெண்ட் படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது தி சென்னை சில்சின் வாவ் சம்மர் செல் லெட் தி செலிபிரேஷன்